ஹாய் மக்களே, சென்னை சமையல்ன்ற நம்ம சேனலில் பல முக்கியமான விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கலவை மீன் குழம்பு. கலவை மீன் குழம்பு என்பது வந்து 4-5 மீன் வந்து வெரைட்டியான மீனை வந்து போட்டு நம்ம குழம்பு வைக்க போகிறோம். தலை, வால், கண்டை பகுதியெலாம் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு வந்து. காளான் மீன், வெள்ளை வவ்வால் மீன், சங்கரா மீன், கார சுதும்பு, காரப்பொடி, இந்த மீனுங்களை போட்டு நம்ம குழம்பு வைக்க போகிறோம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு வந்து தோல் உரித்தது சேர்த்துக்கோங்க. ஒரு 15 சின்ன வெங்காயம் வந்து தோல் உரித்தது சேர்த்து இதை பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா வெங்காயம் வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி மிளகுலாம் போட்டு பண்ணும்போது குழம்புடைய டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு போட்டு நல்லா உராஞ்சு மீன் வந்து நல்லா கழுவுங்க. நல்லா தேய்ச்சி கழுவும்போது அதனுடைய செதில்லாம் நல்லா வந்துடும். மீன் வந்து க்ளீனாக இருக்கும், நீச்ச ஸ்மெல் அடிக்காது. மீனுடைய கண் வந்து நல்லா பிரைட்டாக பல பலன்னு இருக்கா மாதிரி பார்த்து வாங்குங்க. மீனுடைய கண் வந்து நல்லா பிரைட்டாக பளிச்சுன்னு இருந்ததுன்னா அந்த மீன் வந்து புது மீனுன்ற அர்த்தம். ஏன்னா நம்ம பழைய மீன் ஏதாவது வாங்கிட்டோம்னாக்கா மீன் வந்து குழம்பு வச்சாலும் வறுத்தாலும் நல்லா இருக்காது. புது மீனுக்கு வந்து அந்த கண் வந்து நல்லா பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்கா மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. உப்பு போட்டு மீன் வந்து மஞ்சத்தூள் போட்டு உராஞ்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பஞ்சலோக கடாய் வச்சுருக்கேன். அது ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் வந்து நீங்கள் மீன் குழம்பு தாளிக்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 குழிக்கரண்டி அளவுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வடகம் போட்டு நீங்கள் தாளிக்கும் போது குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் கடுகு கொஞ்சம் உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரு பாதி டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வடகம் நம்ம வீட்லேயே இது ரெடி பண்ணினது. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன் வீட்டில் எப்படி வடகம் பண்ணுறதுன்னு. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்துருக்கேன். நல்லா பொரியட்டும். வெங்காயம் கட் பண்ணி இருக்கிறத வந்து சேர்த்துக்கலாம். வடகம் வந்து கரிஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக ஆனவுடனே நீங்கள் டக்கு வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 வெங்காயம் வந்து பொடியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். நிறைய வெங்காயம் போடணும்னு அவசியம் இல்லை. மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு வந்து தக்காளி வந்து நீங்கள் நிறைய சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
பாதி மீன் வந்து குழம்பு வைக்க போகிறோம், பாதி மீன் வந்து வறுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீன் வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மீன் வறுவல். ஏன்னா இந்த வீடியோவிலே போட்டோம்னா ரொம்ப லென்த்தியான வீடியோவாக ஆகிடும். அதுக்காக நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு, எலுமிச்சப்பழ சைஸு புளியோடு நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். சின்ன சைஸ் எலுமிச்சப்பழம் எப்படி இருக்குமோ அந்த சைஸ் அளவு புளி எடுத்து உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காய தக்காளி மீன் குழம்புக்கு எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த டேஸ்ட் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். புளி வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து சேர்த்துக்கலாம். அந்த வெங்காய தக்காளியிலே மிளகு, வெங்காயம், பூண்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த வதக்கும் போது தான் அந்த மிளகுடைய இது இருக்காது, வெங்காயத்தோடையும் மிளகுடைய ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இல்லை பச்சை வாசனை அந்த வெங்காயத்தோட ஸ்மெல் இருக்கும். அதனால் வந்து நல்லா வதக்கி விடும்போது நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பாதி கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஜாரில் இருக்கிறதுல ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். நம்ம புளி வந்து கரைச்சி எடுத்ததை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காஷ்மீரி மிளகாய் பொடி 1 டீஸ்பூன், குழம்பு மஞ்சத்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்க்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்கும். குழம்பு மிளகாய் பொடி ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாய் பொடி 4 டீஸ்பூன். அந்த இதுலேயே நல்லா வெங்காயம், தக்காளி, மிளகு நம்ம அரைச்ச விழுதிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அது கொதி வந்த உடனே நம்ம புளி கரைச்சல் விடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மசாலாவோடைய பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதனால தான் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம புளி கரைச்சல் வந்து சேர்த்துக்கலாம். ஃபில்டர் பண்ணினது நல்லா புளியை நல்லா கரைச்சிட்டு உப்பு புளியும் போட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துருக்கிறது. இந்த கடைசியில் அந்த மண்டி நிறுத்திக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து தட்டு போட்டு மூடி வைங்க. எந்த அளவுக்கு வந்து நீங்கள் குழம்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு நல்லாயிருக்கும். ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சிங்கன்னா ஒரு மாதிரி மிளகா நெடியாக இருக்கும். நல்லா ரொம்ப லோ ஃப்ளேமில், எந்த அளவுக்கு லோ ஃப்ளேம் இருக்கோ அந்த லோ ஃப்ளேமில் வந்து வைங்க. ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா தட்டு போட்டு மூடி வைங்க. நான் 20 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். 20 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போது தட்டு அந்த லிட்டை எடுத்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்து அப்படியே ஓப்பன் பண்ணியே வைங்க. ஒரு மீடியம் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகி ஒரு 1/4 மணி நேரம் ஓப்பன் பண்ணி வச்ச உடனே, லிட் எடுத்து ஓப்பன் பண்ணி வச்ச உடனே நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. மசாலா நேடி ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கணுன்னா நீங்கள் தட்டு போட்டு ஒரு 20 நிமிஷம் மூடி வைங்க. லிட்டை எடுத்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் திறந்து வைக்கும்போது அது அந்த மிளகா நெடி இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா மீன் வந்து இப்போ மீன் ஒவ்வொரு துண்டாக எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீன் ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டம், வால், வெள்ளைக்கிழங்கா மீனுடைய கண்டம், வால், தலை எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வவ்வால் மீன், வெள்ளை வவ்வால் மீனும் சேர்த்துருக்கோம் இதில். ரொம்ப டேஸ்டான, ரொம்ப ரொம்ப ஈஸியான கலவை மீன் குழம்பு, சூப்பரான குழம்பு. ஏன்னா மீனுடைய கண்ணோடு சேர்த்து நீங்கள் மீன் குழம்போ மீன் வறுவலோ செய்யுங்க. ஏன்னா மீனில் இருக்கிற கண் வந்து நம்மளுடைய கண்ணுக்கு வந்து நல்ல இம்யூனிட்டியை கொடுக்கும். அந்த குழம்புலேயே அந்த முழு சத்து வந்து நம்ம மீனுடைய கண்ணில் இருக்கிறது வந்து கிடைக்கும். நம்ம மீன் குழம்பு சாப்பிடும்போது நிறைய சத்துக்கள் வந்து மீனில் வந்து இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக சுவையான மிக டேஸ்டான காளான் மீன், வெள்ளை கிழங்கா எல்லா மீனும் வெரைட்டியாக போட்டு குழம்பு வச்சுருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தட்டு போட்டு ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நான் மூடி வச்சுருந்தேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக சுவையான மிக ஈஸியான கலவை மீன் குழம்பு வச்சுருக்கோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த மீனுடைய அந்த செடிமெண்ட் எல்லாம் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் வந்து குழம்புக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா மீன்லேயே வந்து நம்ம போட்டு கொதிக்க வரும்போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா வரும். இப்போ கொத்தமல்லி தூவி மிக சுவையான மிக டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.